அனைத்து தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இப்பொழுது கோயம்புத்தூரில் புதிதாக ஒரு மேம்பாலம் கட்டப்பட்டது. அந்த அவிநாசி ரோடு மேம்பாலம் கட்டப்பட்டது. அந்த அவிநாசி மேம்பால ரோட்டிற்கு மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்கள் வந்து ஜி டி நாயுடு அவர்களுடைய பெயர் வைத்திருக்கிறார்கள். அவருடைய பெயர் வைத்ததற்கு பிறகு எத்தனையோ சமூக வலைதளத்தில் சும்மா கிடக்கிற பசங்கள்லாம் தப்பு தப்பா பேசுறாங்க. அவர் இரண்டு சக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள், பல வகையான மோட்டார்கள் எத்தனையோ இந்த இந்திய நாட்டுக்குள் மிகப்பெரிய ஒரு சாதனையாளராக உருவெடுத்து வந்தவர். அப்ப அவருடைய உபயோகப் பொருட்களை இரண்டு சக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள், மற்ற எத்தனையோ பொருட்களை மோட்டார் விவசாயத்திற்கு தயார் கொடுத்த உடைய ஜி டி நாயுடுடைய பெயர் உங்களுக்கு கசக்குகிறது. ஆனால் அவருடைய பொருள்களை எல்லாம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணும்போது அதை பத்தி உங்களுக்கு தெரியல. ஆனா அவர் ஒரு சாதிக்காரர் என்பது மட்டும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிம்பமாகப்படுகிறது. அவர் என்ன தப்பு பண்ணாரு? ஏதாவது வந்து ஒரு சமூகத்தை இழிவுபடுத்தி பேசினாரா? இல்லை. அவர் மிகப்பெரிய ஒரு விஞ்ஞானி. இந்த தேசத்துல பிறந்து இந்த தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய ஒரு கோயம்புத்தூர் மண்ணுல ஒரு மிகப்பெரிய ஒரு வைரமா திகழ்ந்திருக்கார். இது இந்திய தேசத்திற்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி தான். ஆனா ஒருத்தர் ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர் ஒரு பொருளை கண்டுபிடிச்சிட்டாரு வாங்கக்கூடாதுன்னு இதுக்கு முன்னாடி இருந்தீங்களா? ஆனா எல்லாருமே வாங்கி பயன்பட்டதானே. ஆனா ஏன் அவரை மட்டும் நீங்க புறந்தள்ளுறீங்க? ஏன் அவருடைய சாதி உங்களுக்கு கசக்குதா? அவரு சாதி என்ன பண்ணாரு? அவர் சாதி அடிப்படைக்குள்ள வந்து சாதி உயர்ந்துன்னு சொல்லி கொடி பிடிச்சாரா? இல்ல இல்ல. ஆனா இன்னைக்கு தந்தை பெரியாரோட கை கோத்து தந்தை பெரியாருடைய பகுத்தறிவால கூட அவர் ஏத்துக்கிட்டு டிராவல் பண்ணார். அதனால டாக்டர் அம்பேத்கரோட டிராவல் பண்ணார். ஆனா இப்படியெல்லாம் இந்த உலக நாடே அவரை புகழ்புரிய இந்த நம்ம தமிழ் மண்ணுக்கு தாங்க பெருமை. நீங்க சில பேர் ஒரு அரசியல் வந்து தவறான ஒரு அரசியல் பண்ணணும் அப்படின்ற கான்சியஸ்க்காக தயவு செஞ்சு ஜி டி நாயுடு அவருடைய பெயரை எப்பொழுதும் கொச்சப்படுத்தவே கூடாது. ஏன் என்று சொன்னால் அவரு மிகப்பெரிய ஒரு நம்மளுக்கு ஒரு பொக்கிஷம். அவர் கிடைக்கவில்லை என்றால் இன்னைக்கு இந்த இந்திய இந்த நாட்டிலேயே நம்மளுக்கு இவ்வளவு பெரிய மோட்டார் இன்னைக்கு ஒரு வெளிநாடுகளுக்கு வந்து ஒரு பேரிங் வந்து கண்டுபிடிச்சு போறார். அதுல ஜி டி நாயுடுன்னு வந்து உள்ளே போட்டு தயாரிச்சு வச்சிருக்காரு. ஆனா இது வரைக்கும் வெளிநாடுகளை கண்டுபிடிக்க முடியல. யாரும் அந்த பேர் பார்ட்ஸ் தயாரிக்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்குள்ள அந்த பேரிங் பால்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அந்த பால்ஸுக்குள்ள இவர் ஒரு பேர் வச்சிருக்காரு. அப்ப இவ இந்தியாக்காரன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அந்த அளவுக்கு இந்த நம்மளுக்கு தானே பெரிய தமிழ்நாட்டு மண்ணுல பிறந்திருக்காருல்ல அவரு நம்மளுக்கு மிகப்பெரிய பொக்கிஷம். யாரோ அரசியல்வாதி சொல்றாங்க அவரு சாதிக்கார். அப்ப சாதிகளால் அப்ப ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டவர்கள் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் தெலுங்கு மொழி சார்ந்தவர்கள், நாயுடு சமூகத்தை சார்ந்தவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனா இதெல்லாம் வந்து தாண்டி அப்ப வந்து அரசியல் பண்ணீங்களா? இந்த இந்திய தேசிய சுதந்திரம் பண்ணும் போது வாங்கும் போது இந்த நாயுடு வந்து சுதந்திர போராட்டம் வரக்கூடாது, இந்த சமூகம் வரக்கூடாது அப்படின்னு ஏதாவது இருந்ததா? அனைவரும் ஒன்றா சேர்ந்துதான் இந்த நாட்டு சுதந்திரத்தை பெற்றெடுத்தோம். அதை முதலில் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் அரசியல் செய்வது வேற, ஆனால் இங்கு அரசியல்வாதியாக இருப்பது வேற. ஆனா ஆங்கிலேயனை எதிர்த்து போரிட்டவர்களை எப்பொழுதும் கொச்சப்படுத்தாதீர்கள். புரிந்து கொள்ளுங்கள் என் தமிழ் உறவுகளே.